அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்பிரசாய வித்மே மகா சேனாயுதமே தன்னஸ்கந்த பிரஜோதயாது. சிவபெருமானுடைய அருளாலும் முருகப்பெருமானை துணை கொண்டு பாலத்திருப்பரசனுடைய அருளாலும் இன்றைய பதிவில் பிரதோஷம். இந்த பிரதோஷங்கிற பதிவில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ராசி எதுனா தனுசு ராசி. ஆகவே இந்த காலத்தில் மத்தியானம் வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் துவாதசி, அது பின்பு திரையோதசி பிரதோஷ காலம். அதே மாதிரி பகல் ஒன்று முப்பத்தஞ்சு வரைக்கும் மூல நட்சத்திரம், அது பின்பு பூராட நட்சத்திரம். அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன், உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன். அப்போ சூரியன் பலம் இழக்கிறார். சந்திராஷ்டம ராசியில் சூரியன் வந்து பிரவேசிக்கிற காலத்தில் இந்த பிரதோஷ வழிபாடு செய்து கொள்ளும்போது அந்த புத பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கிறது மட்டுமல்லாது வரக்கூடிய சுக்கிரனுடைய அனுகிரகம், குருவுடைய அனுகிரகம் கிடைக்கணும். அப்போ சுக்கிரனுக்கு சுக்கராச்சாரியார் என்கிற பட்டம் வழங்கக்கூடியவர் யாரு? சிவபெருமான். அந்த சூரியனுடைய பாதிப்போட சேர்ந்து இந்த காலத்தில் பிரதோஷம் அப்படின்னு வரும்போது இந்த பிரதோஷ வேலையில் நம்ம மனதார வேண்டி வரும்போது எல்லை இல்லாத அனுகிரகம் கிடைக்கும். பிரதோஷம் அப்படின்னு வந்தாலே தோசை காலம் நாலரை ஆறு அப்படின்னு நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க நாலரை ஆறுக்குள்ள எதுவுமே அன்ன ஆகாரம் கூட உட்கொள்ள மாட்டாங்க. ஒரு காப்பி டீ கூட சாப்பிட மாட்டாங்க. சில பேர் தண்ணி கூட சாப்பிடாங்க. ஆறு மணி ஆகட்டும் வெயிட் பண்ணுவாங்க. அது மாதிரி தோசை காலத்தில் எதுவுமே உட்கொள்ளாமல் இருப்பது சிறந்தது பக்தர்களுக்கு. எல்லாருக்கும் அது வந்து சாத்தியம்னு நம்ம எடுத்து சொல்லிட முடியாது. ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம் நம்ம வந்து செயற்கையாக தடுக்கணும்னா காலகட்டம் நிறைய எடுத்துக்கும். நம்ம நம்மளாக தான் மாற்றிக்கணும், உலகத்தை மாற்ற முயற்சிக்கக்கூடாது. ஆகவே இந்த காலத்தில் நம்முடைய தன்மை அதுவும் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் கொஞ்சம் பாதகமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும்போது அந்த பிரதோஷ வழிபாடு செய்து வரும்போது சிறப்பான பலன் கொடுக்கும். சுக்கிரனுடைய அனுகிரகம், குருவுடைய அனுகிரகம் கிடைக்கும். சூரியன் மறைவு பெற்றிருப்பதால் தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாம் ராசியில பிரதோஷம் வருவது சிறப்பு வாய்ந்த பிரதோஷம். வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்றால் பாக்கியம் வேணும். பாக்கியஸ்தானத்தில் வந்து பிரதோஷம் வருவது. ஆகவே இந்த காலகட்டத்தில் புதன்கிழமை சேர்ந்து வரனால புதாதிக்கம் பெற்று புத பகவானுடைய அனுகிரகம் சேர்த்து கிடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும். அப்போ படிப்புல கவனம் செலுத்துபவர்கள் இந்த தினம் வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக எஜுகேஷன், நான் இன்னும் ஒரு டிகிரி படிக்கணும், என்னை படிப்பே வரல, நான் மறந்து போகிறேன் அப்படின்னு வரும்போது இந்த பிரதோஷ வழிபாடு செய்து வரும்போது சிறப்பானதாகவே அமையும். அதே மாதிரி பூராட நட்சத்திரம் இருக்கிறவங்க, பௌர்ணமியில் பிறந்திருக்கிறவங்க, அதே மாதிரி திரையோதசி திதியில் பிறந்திருக்கவங்க, இதெல்லாம் வந்து நம்ம வந்து முக்கியமாக கவனித்து சில திதியுடைய தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைத்தாலும் இந்த விரதம் இருந்து இன்றைய தினம் சிவபெருமானுக்கு மனதார வணங்கி வரும்போது பலன் அதிகமாக கிடைக்கும். நமச்சிவாய் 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 சொல்லிட்டு இருந்தலாம். முக்கியமாக இரண்டு இது படிக்கணும். கோளாறு பதிபகமும் சிவபுராணம் படித்தே வரணும். இந்த கோளாறு பதிபகம் சிவபுராணம் படித்து வர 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 உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும். ஆகவே இந்த தன்மை ஒன்பதாம் இடத்துல காலபுருஷ தத்துவத்தை ஒன்பதாவது ராசியில் பிரதோஷ காலமாக இருக்கும்போது, அது பூராட நட்சத்திரத்தில் பிரதோஷம் வரும்போது சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இல்லாத கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். ஆகவே இந்த மாலை பொழுதுல பிரதோஷம் போய் சிவபெருமானுக்கு மனதார வணங்கி விரதங்கள் இருந்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து சிவபெருமானுக்கும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வரும்போது உங்கள் வாழ்க்கையினுடைய குறைபாடுகள் அனைத்து நிவர்த்தி செய்து எல்லாம் வளம் பெற்று வாழ இறைவனுடைய பிரார்த்தனை செய்து கொண்டு பாலத்தருபுருஷனுடைய திருவருளாலும் தத்பிரசாவித்மே மகா தேவாயுதமி தன்னோ ருத்ர பிரஜித ருத்ரன் சொல்லக்கூடிய சிவபெருமானை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா.